புதுச்சேரியில் மேனாள் இராணுவ வீரர்களுக்கு விருது வழங்கும் விழா புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் வி. முத்து விருது வழங்கி பாராட்டு. புதுச்சேரியில் கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பாக மேனாள் இராணுவ வீரர்களுக்கு விருது வழங்கும் விழா புதுவை தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. இந்த விருது வழங்கும் விழாவிற்கு புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி. முத்து தலைமையில் நடைபெற்றது. மேனாள் இராணுவ வீரர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியை எஸ். வாசுகி, ஸ்ரீ ராமமூர்த்தி அறக்கட்டளை நிறுவனர் ரா. ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழாசிரியர் இ. மனோவா மார்க்கஸ் வரவேற்புரை ஆற்றினார். புதுவை பல்கலைக்கழக மேனாள் புல முதன்மையர் கலைமாமணி முனைவர் இளமதி ஜானகிராமன் மற்றும் திரைப்பட இயக்குனர் ஜே. புருனோ சானிவோ ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். வீர தாய்மார்கள் நலச்சங்க நிறுவனர் சார்ஜன் நா. மோகன் வாழ்த்துரை வழங்கினார். உதவி பேராசிரியர் முனைவர் க. ரேகா மற்றும் சே. கயல்விழி ஆகியோர் நெறியாளர்களாக பணியாற்றினார்கள். கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் நிறுவனர் கவிமணி ரா. ராஜா விழா ஏற்பாடுகளை செய்து விழாவினை ஒருங்கிணைத்தார். இந்த நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.